நாளைக்கான எபிசோடில் ரொம்ப கெஞ்சுறாங்க, ஆண்டி ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி. ஏண்டி இவ்வளோ கேவலமான வேலையை பண்ணிட்டு தான் நீ என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டியா? ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு என் பையனை நீ கல்யாணம் பண்ணியிருக்கிற, மனோஜ்கிட்டலாம் போய் கெஞ்சாத அப்படின்னு. மனோஜ் மனோஜ் ப்ளீஸ் மனோஜ் என்னை ஏற்றுக்கோ மனோஜ் அப்படின்னு ரோஹிணி கெஞ்சுறாங்க. எல்லாத்தையும் ஃப்ராட் வேலை பண்ணிட்டு தான் என் பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணியாடி, ஏண்டி எங்களுக்குன்னு நீ வந்திருக்கிற, வெளியில் போடி அப்படின்னு பயங்கரமாக விஜயா கத்துறாங்க. ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, நான் இந்த வாழ்க்கைக்காக தான் எல்லாமே பண்ணேன் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி அப்படின்னு கெஞ்சுறாங்க. இத்தனை ஃப்ராடுத்தனம் நீ பண்ணியிருக்கியாடி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி அப்படின்னு பயங்கரமாக விஜயா கத்துறாங்க. மனோஜ் கிட்ட மனோஜ் மனோஜ் என்னை வந்து தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போக சொல்லிடாத மனோஜ், எனக்கு உன்னை விட்டால் யாரும் இல்லை மனோஜ், உன்னை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன் மனோஜ் அப்படிங்க. ஏ இன்னொரு வாட்டி என் பிள்ளைகிட்ட பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான், வெளியில் போடி அப்படின்னு பயங்கரமாக விஜயா வந்து தள்ளுறாங்க கழுத்தை பிடிச்சி. மனோஜ் நீ இப்படியே நின்றுட்டா சரிப்பட்டு வரமாட்டே, நீ வெளியில் போ அப்படின்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு வந்து மனோஜ் வந்து வெளியில் தள்ளிடுறாரு. பயங்கரமாக விஜயாக்கிட்டேயும் மனோஜுக்கிட்டேயும் வந்து ரோஹிணி திட்டு வாங்கிட்டு மனோஜ் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிடுறாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ம ரோஹிணி.